பண்ணப்ப நான் எதுவுமே சொல்லலை. இப்போ சொல்றேன் அப்படின்னா லீகலா பண்ணுங்கன்னு சொல்றேன்.
சார் ஒரே விஷயம் சார், ஒண்ணு எங்களை வைக்க அனுமதி கொடுங்க, இல்லைன்னா எல்லா படம்
எடுக்கிறேன் சார். அது நான் லீகலா தான் சார் பண்ண முடியும். நான் போய் கட்ட முடியாது சார்.
சார் எங்களுக்கு மட்டும் லீகலா எதுவும் வரல சார். இப்ப எங்களுக்கு லீகலா என்ன சார் வந்தது நான் கேக்குறேன்.
இல்ல சார், இப்ப நீங்க வைக்காதீங்கன்னு நான் லீகலா சொல்றேன்ல.
எங்களுக்கு லீகலா வந்ததுங்களா சார்? எதனா
இருங்க. இப்ப இல்ல சார், இல்ல இல்ல இருங்க.
அப்செக்ஷன் வந்தது, நீங்க வந்து எடுக்க சொல்றீங்கன்னா அதை நீங்க அண்ணன் சொல்றதை நம்ம கேட்கலாம்.
நான் நான் இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து நான் வந்து கலப்படம் வைக்க போலீஸ் வைக்க மாட்டேன். உங்களை வச்சு தான் நான் எடுக்க சொல்றேன், லீகலா எடுக்க சொல்றேன். அதே மாதிரி மத்த கொடிக்கு நான் லீகலா தான் பண்ண முடியும்.
தம்பி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் பண்ண, என்ன ஒரு ஹெல்ப் பண்ணுங்க நீங்க, அவ்வளவுதான்.
எடுத்தோன்னு போட்டு பண்ண முடியாது சார். நான் பண்றேன், தாராளமா பண்றேன் சார், தாராளமா பண்றேன் சார், தாராளமா பண்றேன்.
நாங்க வந்து இல்ல
நீங்க தான் இப்ப ஹை பண்ணி ஹை பண்ணி மேல வரைக்கும் கொண்டு போய் மீடியா வரைக்கும் போயிருக்கு. நீங்க தான் பண்ணிருக்கீங்க. நான் வந்து காது காது வச்ச மாதிரி ஏழு மணிக்கு என்ன வந்து சொல்லிட்டு போனேன், கிளியரா சொன்னேன். ஆனா நீங்க இப்ப இவ்வளவு ஹைலைட் பண்ணீங்க.
நான் இப்போ நம்ம வச்சுட்டா இல்ல, நான் இப்ப நம்ம வச்சுட்டாக்கா மத்தவங்க பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க நீங்க சொல்லுங்க.
இது மேல மேல நீங்க தான் பிரச்சனை பெரிய. இல்ல சார்,
இப்ப நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம், கொண்டுட்டோம், செஞ்சுட்டோம், இப்ப நம்ம செலவு பண்ணிட்டோம், இப்ப என்ன பண்ணோம் நீங்க சொல்லுங்க.
இல்ல சார், இப்ப இது சார் நீங்க தான் இப்ப எல்லாத்தையுமே ஹை பண்ணி மே மேல வரைக்கும் கொண்டு போறீங்க, சரியா?
இப்ப நம்ம லெட்டர் கொடுக்கலனா பரவாயில்ல, நம்ம அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணல.
சார் வைக்கிறதுக்கு முன்னாடியே நாலு நாள் முன்னாடியே லெட்டர் கொடுத்துருக்காங்க.
அப்ப கொடுத்தப்பே சொல்லிருச்சீங்க இதுக்கெல்லாம் போலீஸ்ல அனுமதி கிடையாது.
கொடுத்துட்டு அதுக்கு இல்ல சார், நேத்து நேத்து சொல்லியிருக்காங்க, நேத்து நடந்திருக்கு இதெல்லாம், நேத்து
நீ நீ யாரும் வரல போல, நீ யாருமே வரல, நீ இருங்க, நீ யாருமே வரல, நீ யாருமே வரல.
நான் தான் சார், நான் தான் வந்தேன்.
இவர்கிட்ட என்னங்கன்னு சொன்ன உங்கள்ட்ட உங்கள்ட்ட நான் சொன்னது என்ன சொன்ன என்ன சொன்ன உங்கள்ட்ட என்ன சொன்ன உங்கள்ட்ட எனக்கு அதிகாரம் இருக்கா இல்லைன்னு சொல்லணும்.
ஆமாம் சார், நீங்கள் பா பச்சை பார்த்துட்டு இருங்க இருங்க பச்சை பார்த்துட்டு நீங்கள் கொடுத்தீங்க சார் லெட்ரு. இருங்க இருங்க. ஆமாம், எனக்கு சொன்னீங்க சார்.
எழுதி கொடுத்துருக்கேன் நான் ஏதாச்சும் நீ வச்சுக்கோங்க, நான் எழுதி கொடுத்துருக்கேன்.
ஆமாம், கொடுக்கல, நீங்கள் கொடுக்கல.
அப்புறம்
அப்போ எதுக்கு சார் ரேட்டு கட்டு கொடுக்க சொன்னீங்க? ரேட்டு கொடுத்து பார்க்க சொன்னீங்க
நான் வந்து ஃபங்க்ஷனுக்கு தான் நீ வந்து நலத்திட்டம் கொடுக்குறேன் பாத்தீங்களா, அதுதான் சொன்னேன்.
சார். நீங்கள் பச்சை பார்த்துட்டு தான் சார் நீங்கள் கொடுத்தீங்க உள்ள லெட்ரு.
நலத்திட்டத்துக்கு தான் சார் எனக்கு அதே மாதிரி கொடுக்க முடியும். பேனர் வைக்கிறதுக்கோ அதுதான் சொல்றேன்,
லெட்டர் இருக்குது, லெட்டர் இருக்குது, பார்த்துட்டு பண்ணிருங்க சார்.
பேனர் வைக்கிறதுக்கு ஹைகோர்ட் ஆர்டர் வைக்க முடியாதுங்க. கொடிக்கும் போர்டுக்கும் நீங்க கன்சர்ன் அத்தாரிட்டியில கான்ட்ராக்ட் தான் வாங்கணும்.
கொடிக்கு தான் சார் எங்களோட ஹைகோர்ட் ஆர்டர், போர்டுக்கு இல்ல சார்.
ஃபங்க்ஷனுக்கு நான் பாதுகாப்பு தரணும்னு சொன்னேன், சரியா?
சார் கொடிக்கு தான் ஹைகோர்ட் ஆர்டர்
இது நான் இது போய் நான் அதான் சொல்றேன், இதை போய் நான் அதான் சொல்றேன்.
அதான் லீகலா எடுக்கிறேன்றாரு. அதான் நான் லீகலா எடுக்கிறேன்.
ஆனா நீங்க தான் இப்போ வந்து சார், நான் அவர்கிட்ட சொன்னது சொல்றேன் சார். ஏன்னா அன்னைக்கு இவங்க கூட பெட்டிஷன் கொண்டு வரல. இது பெட்டிஷன் கொண்டு வந்து லேடிஸா ஜென்ஸா கூட நேம் தெரியாது.
பேனர் கூட வேணாம், கொடி மட்டும் கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க, கொடி மட்டும் பர்மிஷன் கொடுங்க சார்.
ஏன்னா இந்த பையன் இவங்க தான் கொண்டு வந்தாங்க. கொடிக்கும் போர்டுக்கும் சார், பேனரை பத்தி நான் பேசுறேன்.
இல்ல பேனர் வைக்கல சார். சார் கார்பரேஷன்ல நாங்க பேசிடுறோம் சார்.
எனக்கு அதிகாரம் கிடையாது, எனக்கு அதிகாரம் கிடையாது.
சார் உங்ககிட்ட கார்பரேஷன் அப்சேஷன் கொடுத்துட்டாங்கன்னா அப்ப சொல்லுங்க சார். நாங்க ரிமூவ்
நீங்க வந்து இது வந்து முடிச்சுட்டு வேற மாதிரி பண்ண வேண்டியது. நீங்க மேல மேல கொண்டு போயிட்டு பாஸ் ஆக்கி இதே மாதிரி என் மேல எனக்கு மேல போயிடுச்சு இது. சரியா? இதுக்கு மேல நான் பேசுறது என்னம்மா?
சார் நான் ரொம்ப நாள் டைம் கேட்கல, நாளைக்கே உங்களுக்கு எல்லாமே
அப்ப நான் நீங்க நாளைக்கே பண்ணிக்கங்கன்னு சொல்றேன். இதை அப்படியே வச்சிருங்க, நாளைக்கு பண்ணிக்கங்க. இதை அப்படியே வச்சுக்கோங்க, மூடி வச்சுக்கோங்க, நாளைக்கு வாங்கிட்டு பண்ணுங்க. இதுல என்ன இருக்கு? நீங்க பண்றது தானேப்பா.
சார். ஃபங்க்ஷன் கூட சார்
சார் நீங்க வந்து
அவங்க அப்ஜெக்ஷன் பண்ணா நம்ம
இது ஓரளவுக்கு முடிஞ்சு நானும் பேச முடியாது. இதுக்கு மேல நானும் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது.
சொல்லுங்கம்மா, நீங்க தான் கேளுங்க, மனுஷன் கேளுங்கம்மா. அப்ப சாப்பாடு என்ன பண்றது? சாப்பாடு மூச்சு வச்சு போடுமா?
என்ன இருக்கு கொடுத்துருக்கேன் நான் அவர்கிட்ட நேற்று கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டேன்ல.
நீங்க கொடுங்க ரிட்டன் காப்பி சார்.
ரிட்டன் நேற்று கையெழுத்து வாங்கியிருக்குல்ல, அந்த பெட்டிஷன் கொடுத்தவங்கள்ட்ட வாங்கியிருக்குல்ல, அப்புறம் என்ன?
ஆனா உங்களுக்கு கையெழுத்து போடல.
அவங்க லேடிஸுங்கிறதுனால வர சொல்றாங்க, சரியா?
இல்ல எஸ்ஐ வந்திருக்காங்க சார், எங்க வீட்டாண்டியே வந்திருக்காங்க.
இவங்க போடல சார்.
நீங்க ரிஜெக்ட் பண்ணீங்க, பட் நான் ரிட்டர்னா கொடுத்துருக்கேன். நீங்க ரிஜெக்ட் பண்ணி சரியா? நீங்க பண்ணீங்கன்னா பிரச்சனை. நீங்க வந்து மேல எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் வந்து நின்று எங்க சைடுல நீங்க பத்து நிமிஷம் கொடு, அஞ்சு நிமிஷம் கொடு, பத்து நிமிஷம் கொடுங்கன்னு நீங்க வந்து நிலைமை தலைக்கு மேல நீங்க வரைக்கும் சொல்லி நீங்க தான் போட்டு போகணும். நான் வந்து எட்டு மணிக்கு இந்த அம்மாட்ட மட்டும் பேசிட்டு போயிட்டேன்.
இல்ல சார், மகளிர் அணி மகளிர் அணி இஷ்யூஸ் பெருசாகும்.
அவங்களே கோஆபரேட் சார், பிரச்சனை இல்லை சார். சார் அதுதான் அதான் இஷ்யூஸ் பெருசாக பெருசாக அப்புறம் நாங்கள் போலீஸ் ஐம்பது பேர் நூறு பேர் தான் இருக்கிற மாதிரி இருக்கும்
சார் இப்ப ஒண்ணும் இல்லை சார், நம்ம மட்டும் தான் சார் இங்க பிரச்சனை. எல்லா இடத்துலயும் டி ஒன்ல நம்ம எஃப் டூல எல்லா இடத்துலயும் நம்ம வச்சுட்டு இருக்கோம் சார்.
சார்.
சார், நம்ம தப்பு பண்ணல சார், நல்லது தான் சார் பண்றோம்.
இருக்க இடத்துல சார் தப்பே நான் சொல்லவே இல்லை சார்.
நீங்க மக்களுக்கு நீங்க மகளிரெல்லாம் கோல போட்டி வச்சு நாங்க ஊக்க வைக்கிறோம் சார்.
நீங்க தப்பு பண்றீங்க நான் சொல்லவே இல்லை. இப்பயும் சொல்றேன், நீங்க வைங்க, நீங்க வைங்க. நான் கோலம் போட்டு நான் அப்செக்ஷன் தெரிவிக்கல. கோலம் போட்டு விடிய காலைல வரது கூட வைங்க, நீங்க சாயந்தரம் வரைக்கும் கூட வைங்க. நான் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு மணி ஆறு மணிக்கு வைங்க, நான் கோஆப்ரேட் பண்றேன். நான் அதை தான் காலைல சொல்லிட்டு போனேன். அது பிரச்சனையே கிடையாது. நீங்க நல்ல நோட்டு புக் கொடுங்க, சாப்பாடு போடுங்க, அன்னதானம் கொடுங்க, எது நிகழ்ச்சி வேணாலும் பண்ணுங்க. நான் அதை ரிஜெக்ட் பண்ணவே இல்லை. ஸ்டாப் பண்ண சொன்னா நம்ம அதை நான் அதை எதுவுமே ஸ்டாப் பண்ண சொல்லல.
இதே ஏரியால அஞ்சு கோடி ஓப்பன் பண்ண சார் தான் அனுமதி கொடுத்தாரு. நானே வந்திருக்கேன், பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க.
நான் அதை ஸ்டாப் பண்ண சொல்லவே இல்லை.
இதே இந்த ஏரியால இப்போ ஏன் சார் அதை பர்மிஷன் தெரியல.
நீங்க மத்தவங்க இவங்கள்ட்ட கேளுங்க.
ஒரு அரை மணி நேரம் நீங்களே முன்னே நீங்க பண்ணிட்டு
இதுக்கு இதுக்கு பிரியஸ் எதுக்கு? ஏங்க நீ
பாதுகாப்பு நீங்களே பண்ணிட்டு போங்க சார்.
சும்மா
கார்பரேஷன் ஆஃபீஸ்னு சொன்னாங்க சார். அவங்க வந்து
ஆபரேஷன் பர்மிஷன்.
ஏய் நம்ம
எல்லாம்.
முதலமைச்சர், இளைய தளபதி, எங்கள் உயிர் நண்பர், எங்கள் உயிர் தோழர்.